இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். அதுவும் இந்த ஒரு வீடியோவை நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து பார்க்குறீங்கன்னா உங்களுக்கான நாளாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு தினம்னு பார்த்தீங்கன்னா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தமிழகம் முழுவதும் இதை ஏன் இன்றைக்கி கொண்டாடுறாங்க, இதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு அது எல்லாத்தையும் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் இந்த ஒரு வீடியோவை தமிழ்நாட்டிலேருந்து பார்க்குறீங்கன்னா நான் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸெல்லாம் ஷேர் பண்ணிட்டு இந்த ஒரு வீடியோவை நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு தின நாளை பார்த்தீங்கன்னா என்றைக்கு கொண்டாடி இருக்காங்கன்னா, ஸோ 2019 இருந்து நவம்பர் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு, கொஞ்சம் வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா 2021 ஜூலை 18 தான் தமிழ்நாடு நாள் பார்த்தீங்கன்னா கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவங்க கொண்டாடுறதுக்கு என்ன காரணமாக இருக்கும், ஸோ இதோட ஹிஸ்ட்ரி என்ன, எல்லாத்தையும் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். வீடியோக்கு லைக்கை கொடுத்துடுவாங்க. இந்த தமிழ்நாடு பேர் சொல்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஸ்டேட்டுன்னு இருந்துக்கிட்டு இருந்தது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் அப்போ இருந்த நம்மளுடைய முதலமைச்சர் CN Annadurai பார்த்தா இருந்திருந்தாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸோ இந்த மெட்ராஸ் ஸ்டேட்டை நேமை மாற்றிட்டு தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா பேரை மாற்றி வச்சுருப்பாங்க. இந்த பேரை மாற்றுறதுக்கு பல முக்கியமான விஷயங்கள் இருந்தாலும் சரி, நம்மளுடைய முன்னோர்கள் இந்த நேமுக்காக பார்த்தீங்கன்னா பல தியாகங்களை செஞ்சுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்பயே சொல்லியிருக்காங்க. பல போராட்டங்களுக்கு அப்புறம் பார்த்தா நம்மளுடைய முதலமைச்சராக இருந்த அப்போது இருந்த அண்ணாதுரை அவர்கள் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் 1967ஆம் ஆண்டு ஜூலை 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தீர்மானம் பண்ணுறாங்க. அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா, ஸோ அன்னைக்கான நாளே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டு நாள் கொண்டாடலாம்னு பார்த்தா சொல்கிறாங்க. தமிழ்நாட்டு தினம் என்று பார்த்தீங்கன்னா உருவாக்கின கதை தான் இந்த ஒரு தமிழ்நாடு தினமாக இருக்குது. ஆங்கிலேயர் ஆட்சிகளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழகம் பார்த்தீங்கன்னா விடுதலை ஆச்சு. அதுக்கப்புறம் நான் 3 மாகாணமாக பார்த்தீங்கன்னா பிரிக்கப்பட்டு 3 பேர் பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சுருந்தாங்க. ஸோ அது எல்லாமே நமக்கு தெரிஞ்சவங்க தான் சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள். 3 பேரும் பார்த்தீங்கன்னா மாகாண திசையில் பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த 3 பகுதியில் ஒரு பகுதி தான் தென் பகுதியில் பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மாதிரி மக்கள்லாம் பேசுகிற இடமா பார்த்தீங்கன்னா உருவாச்சு. அதுதான் மெட்ராஸ் ஸ்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் 1947ஆம் ஆண்டு நமக்கு சுதந்திரம் கிடைச்ச பிறகு பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்குன்னா, ஸோ ஆங்கிலேயர் நம்மளுடைய இடத்த விட்டுட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பி போகிறாங்க. ஸோ கிளம்பி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1956 அந்த மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதுன்னு பார்த்தா சொல்கிறாங்க. ஸோ கர்நாடகத்தில் இருக்கிறவங்க, அதாவது பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஸ்டேட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கன்னடம் பேசுகிறவங்க, இந்த மாதிரி பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கிறவங்க மலையாளம் பேசுகிறவங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தமிழ் பேசுகிறவங்க பார்த்தீங்கன்னா பிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இருந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஸ்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக இருந்ததுதான். ஸோ இது பார்த்தீங்கன்னா சூட்டாக இருந்ததுன்னு பல பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருந்தாங்க. தமிழ்நாடுக்கு முன்னாடி மெட்ராஸ் ஸ்டேட்டு இருந்தது உங்களுக்கும் தெரிஞ்ச விஷயமா? இந்த ஒரு மாநிலத்தின் பெயரை மெட்ராஸாக வைக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியில் இருந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அதாவது என்னென்னா மெட்ராஸு இந்த ஒரு பேரில் பார்த்தீங்கன்னா அமையக்கூடாதுன்னு பார்த்தா சொல்லி சொன்னது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பல போராட்டங்களை பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு வந்தாங்க திராவிட ஆட்சி மாடல். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா இந்த ஒரு மெட்ராஸ் ஸ்டேட்டை பார்த்தீங்கன்னா பெயரை மாற்றணும், தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா கொண்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி எல்லாரும் பார்த்தீங்கன்னா போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் உண்ணாவிரதம் போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஈடுபட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா பல கோரிக்கைகள் இருந்தும் ஸோ இந்த மாதிரிலாம் ஏன் பண்ணுறாங்க, உண்ணாவிரதம்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா CN Annadurai அவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேய்ச்சிலேருந்து மாறவே இல்லை. ஸோ இந்த ஒரு பேர் மெட்ராஸு தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க 100% கன்ஃபார்மாக அப்படியே நின்றுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, 76 நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உண்ணாவிரதம் போராட்டம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அப்புறம் என்ன, உடல்நிலை மோசமாக இருப்பதால் பார்த்தீங்கன்னா 1956ஆம் ஆண்டுலேயே பார்த்தீங்கன்னா அக்டோபர் 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உயிர் நீத்தான் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ அதில் என்னென்னா அந்த அரசியல் வட்டத்தையே இந்த ஒரு போராட்டம் பார்த்தீங்கன்னா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு வராங்க. 1957ஆம் வருஷம் பார்த்தீங்கன்னா திமுக சட்டமன்றத்தில் தமிழ்நாடுன்னு பேரை பார்த்தீங்கன்னா தீர்மானத்தை கொண்டு வராங்க. 1957வது அதே வருஷத்தில் பார்த்தீங்கன்னா திமுக இந்த ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்ததால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா 42 வாக்குகள் பதிவாகி இருந்தது. அப்பயும் பார்த்தீங்கன்னா தோற்று தான் போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா 1961ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா சோசியலிஸ்ட் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் பார்த்தீங்கன்னா சின்னதுரை, ஸோ இவங்களுடைய பேரில் பார்த்தீங்கன்னா தீர்மானத்தை கொண்டு வராங்க. இந்த ஒரு தீர்மானத்தை பார்த்தீங்கன்னா காமராஜர் தூக்கி தள்ளி வச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா அகெயின் பார்த்தீங்கன்னா திமுக தோல்வியிலே முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு தீர்மானமும் பார்த்தீங்கன்னா கேன்சலாகவும் போயிடுச்சு. இப்போ தான் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் நடக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த குப்தா இவங்க பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் தமிழ் மொழிக்கு மாற்றுவதற்கு ஒரு தனி மசோதாவை பார்த்தீங்கன்னா கொண்டு வராங்க. ஸோ அதாவது என்னென்னா அண்ணாதுரை ஆதரவு பார்த்தீங்கன்னா இதுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, தமிழ் சங்க இலக்கியங்களில் தமிழ்நாடு என்ற பேரை பார்த்தீங்கன்னா பயன்படுத்துவதற்கு சான்றுகளும் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்திருக்கு இது தமிழ்நாடாக மாறத்துக்கு ஒரு முக்கியமான காரணம் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் இவங்க 3 பேரும் பார்த்தீங்கன்னா 3 மாகாணத்தில் தனித்தனியாக பயணம் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா இந்த தமிழ்நாடுன்னு பேரை மாற்றினா என்ன லாபம் இருக்குன்னு பார்த்தா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்கு முன்னாடி போயிட்டு வரும். லோக்சபா மற்றும் ராஜ்யசபாவா என்ன பேர் மாற சொல்ல என்ன லாபம் இருந்தது, இதுக்கு மட்டும் என்ன சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா பல பேர் பேச ஆரம்பித்தாங்க. ஸோ 1963ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா தீர்மானத்தை கொண்டு வராங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா தோல்வியிலே முடியுது. அதுக்கப்புறம் என்ன, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா 1967ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜூலை 18ஆம் தேதி சட்டமன்றத்தில் தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா பேரை மாற்றுறாங்க. மெட்ராஸ் டு தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா பேரை மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா நடந்தது. ஸோ அப்பயும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாமல் இருந்தாங்க. ஸோ 1969 பார்த்தா ஜனவரி 14ஆம் தேதியை அந்த ஒரு நாளை மெட்ராஸ் ஸ்டேட்டுன்னு இருந்ததை தமிழ்நாடு மாநிலமாக மாத்திரம்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு ஸோ அறிக்கையும் வெளியிட்டாங்க. 2019 நவம்பர் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஸ்டேட்டு டு தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா மாற்ற ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. அகெயின் அப்புறம் ஒரு ட்விஸ்ட் நடந்தது. 2021 பார்த்தீங்கன்னா திமுக அவங்களுடைய ஆட்சி பார்த்தீங்கன்னா நடந்தது. ஸோ மு.க. ஸ்டாலின் அவங்களுடைய முதலமைச்சர் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா என்ன கொண்டு வந்தாங்கன்னா அண்ணாதுரை தீர்மானம் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க. ஜூலை 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நாள் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிறாங்க. வருஷம் வருஷம் ஜூலை 18ஆம் தேதி தமிழ்நாடு நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லை காவலர்களாக இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா கௌரவ பத்திர விதமாக பார்த்தீங்கன்னா சிறப்பான பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லிட்டு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி சேனல் டேக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.